சூப்பரான பட்டர் கோகோனட் பன் தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நைட் டின்னருக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு கப் ரவை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து போதுமான அளவு ஓரளவு ஒரு கப் அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு லைட்டாக கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கேரட்டு கொஞ்சம் போட்டு இதை நான் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற ரவை கூட இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் இது கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம பட்டர் போட்டு இதை ஊற்றி மூடி போட்டு லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டோம் அப்படின்னா butter coconut bun dosa ready.